சட்டத்தேர்தலுக்கு எதிர்பார்க்கும் நிலையில் திமுகவிற்கு எதிராக அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உருவாகியுள்ளது. இந்த கூட்டணியின் உருவாக்கத்திற்கு பின்னர் அதிமுகவில் முக்கிய பங்கு வகிக்கும் jayakumar தற்பொழுது எதையும் வெளிப்படையாக பேசாமல் சைலண்ட் மோடில் செயல்படுகிறார். மூத்த தலைவராக இருந்தாலும் அவர் தற்போதைய நிலையில் எம்எல்ஏ அல்லது எம்பி பதவியில் இல்லாமல் உள்ளார். இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ராஜ்யசபா இடம் வழங்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜூன் 19ஆம் தேதி மாநிலங்களவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அரசியல் சூழ்நிலை குவிந்து கொண்டுள்ளது. எம்எல்ஏக்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் அதிமுகவுக்கு 2 மாநிலங்களவை இடங்கள் கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இந்த 2 மாநிலங்களவை இடங்களில் ஒன்றை ஜெயக்குமாருக்கு வழங்கலாம் என எடப்பாடி பழனிசாமி யோசித்து வருகிறார். கட்சியில் மற்ற மூத்த தலைவர்கள் ஏற்கனவே எம்எல்ஏ மற்றும் எம்பி பதவிகளில் இருப்பதால் jayakumar பதவியின்றி இருப்பது அவரது செல்வாக்கை பாதிக்கக்கூடும் என கருதிதான் EPS இந்த முடிவை எடுத்துள்ளார். மேலும் சென்னை பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முகாமாகவும் வரவிருக்கும் தேர்தலுக்கு முன்னதாகவே அவர் தீவிரமாக செயல்பட வேண்டும் என்பதிலும் EPS அவருக்கு மாநிலங்களவை இடம் வழங்க திட்டமிட்டுள்ளார். இதனால் கட்சிக்குள் நிலவும் சில குழப்பங்கள் நீங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் அதிமுக கூட்டணியில் சேரும் பிற கட்சிகளுக்கு மாநிலங்களவை இடம் ஒதுக்கப்படும் வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது பாஜக மட்டுமே உறுதியாக கூட்டணியில் இருக்கிறது. தேமுதிகவுக்கு ஒரு மாநிலங்களவை இடம் வழங்கும் தீர்மானம் ஏற்கனவே எடுக்கப்பட்டுள்ளதாக பிரேமலதா தெரிவித்தார். பாமக தரப்பில் அதன் நிறுவனர் ராமதாஸ் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் இடம் கோரியுள்ளார். எனவே இந்த இடம் யாருக்கு வழங்கப்படும் என்பது இதுவரையும் முடிவாகவில்லை. ஆனால் பாமக திமுக கூட்டணிக்கு செல்லும் வாய்ப்பு இல்லை என்றது மட்டும் உறுதியாக தெரிய வருகிறது. இந்த சூழலில் அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதே நேரத்தில் வைகோ ஒரு தனித்துவமான முடிவை எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. கடந்த முறையில் அவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார். ஆனால் இந்த முறை அவருக்கு இடம் வழங்கப்படாததற்கான காரணமாக நாடாளுமன்றத்தில் கனிமொழிக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பியதே குறிப்பிடப்படுகிறது. இந்த காரணத்தால் அதிர்ச்சி அடைந்த வைகோ கூட்டணியை மாற்றுவது பற்றி சிந்திக்க தொடங்கியுள்ளார். ஆனால் தனது நீண்ட அரசியல் அனுபவத்தின் அடிப்படையில் பாஜகவில் சேர்வதை தவிர்த்து அதிமுக கூட்டணியில் தொடரும் முடிவை எடுத்துள்ளார் என கூறப்படுகிறது. அதேபோல திமுக கட்சியில் உள்ள சில சிறிய கட்சிகள் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன் அதிமுக கூட்டணிக்கு மாறும் சாத்தியம் உள்ளது. இதற்கான நிச்சயமான அறிகுறியாக எடப்பாடி தலைமையில் கூட்டணி அமைப்புகள் தொடரும் நிலை காணப்படுகிறது. இந்த மாற்றங்கள் எல்லாம் திமுக தலைவரான ஸ்டாலினை குழப்பத்தில் ஆழ்த்தும் என அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.